அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வ ஆட்சிகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய் ஞானத்தையும் பேர் அறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமிடம் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவுல பாவங்களை பத்தி பார்க்க போறோம். ஒரு பாவாதிபதி இன்னொரு பாவத்துல இருந்தா என்ன மாதிரி விஷயத்த பண்ண போறாங்க, ஒரே செயலை எப்படி மாறி பண்ணுது அப்படின்னு சொல்றோம். இப்ப ஒன்னாம் அதிபதி ரெண்டுல இருக்கிறாருன்னு வச்சுக்கோ. அப்ப லக்னாதிபதி ரெண்டுல இருக்கிறனா நான் ஒரு பணத்தை தேடி அலையிறேன், பணத்துக்காக ஓடுறேன், எனக்கு ஒரு குடும்பம் வேணும்னு போராடுறேன் அப்படின்னு அர்த்தம். அப்ப என்னுடைய மூவ்மெண்ட் எல்லாமே எப்படி இருக்குன்னா பணம் எனக்கு தேவையானவைகளா இருக்கும், அதை நோக்கி தான் என்னோட சிந்தனை எல்லாம் இருக்கும். அதே ரெண்டாம் அதிபதி லக்கணத்துல இருந்தாருன்னா அவருக்கு பணம், வரவு, குடும்பமும் பிரச்சனைகளும் சேர்ந்து தேடியே வரும். ரெண்டாம் இடத்துல பண வரவு மட்டும் இல்லை, பிரச்சனைகளும் இருக்கு. அதிகப்படியான பிரச்சனை குறி தரக்கூடிய பாவம் அப்படின்னா, சிரிச்சுக்கிட்டே தரக்கூடிய பாவம் அப்படின்னா எதுன்னா ரெண்டாம் பாவம். என்னால குடும்ப சுமையை சுமக்க முடியலைங்கிறதுக்கு ரெண்டாம் பாவம் வேலை செய்யுதுன்னு. இப்ப லக்னாதிபதி ரெண்டுக்கு போச்சுன்னா அவரு பணத்தை தேடி ஓடுறாரு, பிரச்சனையை தேடி ஓடுறாரு, சுமைக்கு அவரா விரும்பி போறாருன்னு அர்த்தம். அவருக்கு ஒரு குடும்பம் இயல்பா அமையணும்னு ஓடுறாருன்னு அர்த்தம். ரெண்டாம் அதிபதி ஒண்ணுல இருந்துச்சுன்னா அவர் நோக்கி குடும்ப பொறுப்பு வழிய வருதுன்னு அர்த்தம், தேடி வருதுன்னு அர்த்தம். பணம் வருது, குடும்ப சுமை வருது, குடும்ப பொறுப்புகள் வருது, அப்படி எல்லாமே அவருக்கு வருது, தேடி வருவதை சொல்லுது. லக்னாதிபதி எந்த பாவத்துக்கு போறாரோ அந்த பாவத்தை நோக்கி இவர் தேடி போறார். லக்கணத்துல எந்த பாவாதிபதி உட்கார்ந்து இருக்கிறோ அது இவரை தேடி வருது. அப்ப லக்னாதிபதி 10க்கு போனார்னா இவர் தொழிலை தேடி ஓடுறாருன்னு அர்த்தம், கர்மாவை தேடி இவர் போறாருன்னு அர்த்தம். 10ஆம் அதிபதி லக்கணத்துக்கு வந்துச்சுன்னா இவரை தேடி தொழில் வரும்னு அர்த்தம், இவரை தேடி கர்மா வருதுன்னு அர்த்தம்.
அப்ப லக்னாதிபதி 7க்கு போச்சுன்னு வச்சுக்கோ, இவர் ஒரு பொண்ணை விரும்பி போகிறார் அல்லது ஒரு ஆண் ஒரு பெண்ணை நோக்கி விரும்பி போகிறார்னு. இப்ப லக்னாதிபதி 7க்கு போகும்போது பெண் ஜாதகமா இருந்தா அந்த பெண் ஒரு ஆணை நோக்கி பயணிக்கிறார், கல்யாணம் பண்றதுக்காக போறார். அதே ஆண் ஜாதகம் இருந்தா இவர் ஒரு பெண்ணை நோக்கி திருமணம் செய்துக்கு வழியே போறாருன்னு அர்த்தம். அதே 7ஆம் அதிபதி லக்கணத்துல இருந்துன்னா இவரை தேடி வர்றாங்கன்னு அர்த்தம். என்னைய கல்யாணம் பண்ணிக்கங்க, நம்ம சேர்ந்து வாழலாம் அப்படின்னு தேடி வந்து அவங்க வாழ்க்கை துணை வருதுன்னு அர்த்தம். இப்ப லக்னாதிபதி அந்த பாவத்துக்கு போனா இவரு போறாரு, ஆப்போசிட் பாவங்க வந்து அவங்க தேடி வராங்கன்னு அர்த்தம். இந்த மாதிரி நிறைய சொல்லுவோம். இப்ப லக்னாதிபதி 6ல இருந்தாருன்னா இவர் கடனையும் தேடி, வழக்கை தேடி, நோயை தேடி ஒரு வழியக்க போறாருன்னு அர்த்தம். அதே 6ஆம் அதிபதி லக்கணத்துல இருந்தாருன்னா கடன், நோய், வழக்கெல்லாம் இவர் சும்மா இருந்தாலும் வந்து ஒரு கூப்பிட்டு உட்கார வச்சு என்னன்னு நல்லா விசாரிச்சு. அப்போ ஒரு பாவாதிபதி எங்க போறாரோ அங்கதான் அவருடைய செயல்பாடும் சிந்தனைகளும் அதிகமா இருக்கும். நம்ம விதிகள்ல முக்கியமான விதியா நம்ம குருநாதருடைய விதிகள் எத்தனை இருந்தாலும் கூட இந்த விதி ஒரு கிரகம் தான் ஒரு பாவகத்தில் நின்ற வேலையை தெளிவாக செய்யும். என்ன வேலையை செய்யும்? எந்த பாவாதிபதியும் அந்த பாவத்தின் வேலை, எந்த காரகமும் அந்த காரகத்தின் வேலையை தெளிவா செய்யும் அப்படின்னு. அப்ப லக்னாதிபதி 5க்கு போகுது அப்படின்னா இவர் மந்திரத்தை தேடி செல்கிறார், ஒரு குழந்தை வேணும்னு தேடி போறார், பூர்வீகத்தை தேடி போகிறார், மனசை நோக்கி போறார், காதலை நோக்கி போகிறார். அப்ப லக்னாதிபதி 5 இருக்கிறவங்க ஜாதகத்துல பாத்தீங்கன்னா காதலிக்காம இருக்கவே வாய்ப்பு இல்லை. அதே 5ஆம் அதிபதி லக்கணத்துல அந்த காதல் இவரை தேடி வருகிறது, பூர்வீக சொத்துக்கள் தேடி வருகிறது, குழந்தை பாக்கியம் தேடி வருகிறது. அப்ப இதெல்லாம் இந்த காணாம போன பிரச்சனைகள்ல அருமையா வேலை செய்யும். நீ கேள்வி நேரத்துடைய லக்கணம் எது வேணாலும் இருக்கலாம், உதயமா இருக்கலாம், சூரிய லக்கணமா இருக்கலாம், பிரசன்ன லக்கணமா இருக்கலாம், கோச்சார லக்கணமா இருக்கலாம், பிறந்த கால ஜாதக லக்கணமா கூட இருக்கலாம். அந்த லக்னாதிபதி 8ஆம் பாவத்துக்கு போச்சு அப்படின்னா இவங்க தேடி அலைஞ்சு நொந்து போய் சிரமப்படுவாங்க. அதே 8ஆம் அதிபதி லக்கணத்துக்கு வச்சுன்னா நீங்க தேடவே வேணாம், போனவர் போனதை விட சிறப்பா வந்து சேருவார். ஒரே வழி, நீங்க தேடி அலையிறது வேஸ்ட், வந்துருவாருன்னு சொல்றதுக்கு பயன்படும். அப்போ ஒரு பாவாதிபதி எங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற இடத்துல வேலை செய்யுதுன்னு. ஒரு லக்கணத்தோட தொடர்பு கொண்ட ஒரு கிரகம் எப்பவுமே வலுவானதுங்க, அது தன் வேலை செய்வதில் தீவிரமான முனைப்பை காட்டும். இப்ப லக்னாதிபதி 2க்கு போகுது அப்படிங்கிறது இவர் பணத்தை தேடி அலையிறாங்க, வலு இல்லாம இருக்கு. 2ஆம் அதிபதி லக்கணத்துக்கு வருது அப்படின்னா ரொம்ப வலுவா இருக்கான்னு அர்த்தம். இவர் நம்பி குடும்ப பொறுப்பு ஒப்படைக்கிறாங்க, அதனால வலுவா இருக்கும். 5ஆம் அதிபதி லக்கணத்துல இருக்கு அப்படின்னா இவர் நம்பி ஒரு பொண்ணை ஒரு பையன் இல்லைன்னா காதலிக்கிறான்னு அர்த்தம், அது வலுவா இருக்குன்னு அர்த்தம். 7ஆம் அதிபதி லக்கணத்துக்கு இருக்கு அப்படின்னா இவர் நம்பி ஒரு பொண்ணோ ஒரு பையனோ அந்த ஜாதகம் நம்பி தன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைக்கிறாங்க, அந்த நம்பிக்கையை அந்த லக்கணத்துக்கு இருக்கிறவங்க கொடுக்கட்டும்னு அர்த்தம்.
10ஆம் அதிபதி லக்கணத்துல இவரை நம்பி தொழில் பண்ண ஆள் ரெடியா இருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப லக்கணத்தில் நிற்கக்கூடிய கிரகம் எந்த பாவாதிபதியோ அந்த பாவம் சார்ந்த நம்பிக்கையை, அந்த பாவகம் சார்ந்த நம்பிக்கையை மற்ற ஆளுக்கு தெளிவா கொடுக்கும். அதான் நம்ம இங்க சொல்ல போற விஷயம். இவர் நம்பி கடன் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது கடன் கேட்டு வந்தானா, நம்ம கடன் கேட்டு போனா லக்னாதிபதி யாருல இருக்காங்க? கடன்காரன் கடன் வேணுமான்னு கேட்டு வந்தா ஆறாம் அதிபதி லக்கணத்துல இருக்கும். இவ்வளவுதான் வித்தியாசம். ரெண்டுமே ஜாதகர் கடன் பட போறாருன்னு தான் சொல்லுது. இவர் தேடி போறாரு, அவர் தேடி போறாரு. இது அப்படியே கோச்சாரத்துக்கு அருமையா இருக்கு. ஒரு சுப கிரகத்தின் மேல, உதாரணமா ஒரு செவ்வாய் மேல குரு போறாருன்னா வீடு கட்டுறதுக்கான யோகமும் எண்ணங்களும் இருக்குன்னு அர்த்தம். அதே குரு மேல செவ்வாய் வந்தா கட்டுன்னு ஒருத்தர் போஸ்ட் பண்ணுவார், இந்த கட்டிக்க நான் பணம் வச்சிருக்கேன்னு சொல்லுவார். இந்த ரெண்டு வித்தியாசம். அப்போ ஒரு பாவாதிபதி இல்லைன்னா ஒரு கிரகம் எப்படி வேலை செய்யுதுங்கிற அந்த நுணுக்கத்தை தெரிஞ்சுக்கிற போது சிறப்பா இருக்கும். நம்ம gkastro என்ன சொல்றோம்னா, பெரிய விதிகள் இல்லாம ஒரு லாஜிக், அந்த லாஜிக்ல இருந்து ஒரு லாஜிக்கை படிச்சு அந்த 12 பாவத்துக்கும் பயன்படுத்துற வித்தை அழகா சொல்லிக் கொடுக்கும். நம்ம அடிப்படை ஜோதிடம் அப்படிங்கிற அந்த ஒரு பேட்டர்ன் எப்படி இருக்கணும்னா, ஒரு விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கணும், அந்த நீங்க எடுக்கக்கூடிய பயிற்சியும் முயற்சியும் எங்க கூட உங்களுக்கு கொடுக்குற உதவி என்ன செய்யும்னா உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு சிறப்பாக பயன்படும். சார் எனக்கு ஜோதிடமே தெரியல, படிப்பறிவே இல்லைன்னா கூட உங்களுக்கு ஒரு அடிப்படை அறிவை, ஒரு கட்டத்தை பார்த்தா என்ன என்ன நடக்கும் என்ன நடக்காது, எது சரி எது பொய்யோ சொல்றது உண்மையா பொய்ன்னு புரிஞ்சுக்கிற சக்தியை மிக எளிமையா ஒரு பேட்டர்னா கொடுத்துருவோம். அது யாராலையும் அசைக்க முடியாத ஒரு பேட்டர்னா இருக்கும். தொடர்ந்து அந்த வகுப்பு நடந்துட்டு இருக்குது. அதுல படிச்ச எல்லாருமே நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் அடுத்த கட்டத்துக்கே போயிருக்காங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப சிம்பிளா ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை நாங்கள் உருவாக்கி அது நாளுக்கு நாள் மெருகேறிக்கிட்டே இருக்குது. படிக்கணும் விருப்பம் இருக்கு, கீழே நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க ஜோதிடத்துடைய அடிப்படையை படிக்கலாம். இப்போ மார்ச் மாதம் 31ஆம் தேதி இந்த அடிப்படை வகுப்பு நடக்க இருக்குது. படிக்கிற விருப்பம் படிக்கலாம். அதோட அடுத்த கட்டமா ஏப்ரல் 3ஆம் தேதி ஜோதிடத்துடைய உயர்நிலை அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை 3 பெரும்பிரிவா, ஒரு கிரக சேர்க்கை, ஒரு கோச்சாரம், ஒரு தசாவதி, சேர்த்துல எப்படி பலன் சொல்றது, அப்படி ஒரு பிரிவா ஒரு பேட்டர்னை தயார் பண்ணி அந்த பேட்டர்னை இப்போ நடத்த போறோம். வரப்போற ஏப்ரல் 3ஆம் தேதி மாலையில. அது ஒரு ஜோதிட தொழிலா பண்ணணுங்கிறவங்க பயங்கரமா உதவி செய்யும். எனக்கு ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கணுங்கிற ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஆய்வாளர்களுக்கும் ஜோதிட அறிஞர்களுக்குமே இது பயன்படும். என்ன ஜோதிடர்கள் படிக்கணுமானா ஒரு லாஜிக் ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கான சக்தி, என்னுடைய அனுபவத்தை உங்களுக்கு அழகா கொடுக்கறதுக்கு தான் அந்த வகுப்பு. உங்க அடிப்படையும் சரி, உங்களோட உயர்நிலையும் சரி, ரெண்டுமே ஒரு அருமையான வடிவமைப்புல உங்க கையில வந்து நிக்குது அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு பெருமை எப்பவுமே இருக்கும்.
இந்த பிரபஞ்சம் எனக்கு என்ன கொடுத்துச்சோ அதுல ஒரு துளி கூட பிசர் இல்லாம கொடுக்கறதுக்கு நானும் காத்திருக்கிறேன். எனக்கு ஆனதை என் கடவுள் கொடுத்துட்டான். இந்த அனுபவமான அந்த ஆண்டவன் மூலியமா கிடைச்ச அந்த அனுபவத்தை திருப்பி அதே ஆண்டவன் மூலியமா உங்க கையில் கொடுக்கணும்னு நான் விரும்புறேன். படிக்க விருப்பம் படிச்சுக்கோ. ஒரு ஒரு பாவகமே ஒரு வேலையை தெளிவா செய்யும். அப்புறம் நாலாம் அதிபதி எங்க இருக்கிறாரு, மூணாம் அதிபதி இருக்கும் இந்த லாஜிக்கு படிச்சிருப்போம். நாலாம் அதிபதி 5ல போறாருன்னா சொத்து பையனுக்கு போகுதுன்னு அர்த்தம். அஞ்சாம் அதிபதி 4க்கு வரனா பையன் சொத்துக்காக நம்மளோட பழகுறான் வர்றான்னு அர்த்தம். இப்படி ஒரு சின்ன சின்ன வார்த்தை மாற்றங்களே ஒரு பலன்களை நுணுக்கமா சொல்லும்போது கூடுதலான ஒரு பரிமாணத்தை பெற முடியுங்கிறது தான் இந்த அஸ்ட்ரோ நம்ம gkastro உங்களுக்கு புரிய வைக்க போராடிட்டு. படிக்க விருப்பம் இருக்கவங்க தாராளமா கலந்து பயிற்சி பண்ணலாம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாநதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் வழங்கட்டும். அனைவருக்கும் இந்த பிரபஞ்சம் மிகப்பெரிய அனுபவத்தை தரட்டும். அனைவரும் சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள்.